ஹாய் மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று இரண்டாம் விலை இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு சேகோ முதல் விலை மூவாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி இரண்டு இரண்டாம் விலை மூவாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டு ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட் ஸ்டார்ச் இரண்டாயிரத்து ஐநூறில் ஆறு லாட் இரண்டாயிரத்து நானூறில் ஆறு லாட் இரண்டாயிரத்து முந்நூறில் நோ சேல்ஸ் சேகோ மூன்றாயிரத்து நூறில் மூன்று லாட் மூன்றாயிரத்தில் ஒரு லாட் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தில் ஒரு லாட் காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி ஐம்பது பச்சைமலை இருநூற்றி முப்பது தாய்லாந்து இருநூற்றி நாற்பது முள்ளுவாடி இருநூற்றி இருபது இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு ஆத்தூர் பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி ஐம்பது பச்சமலை இருநூற்றி முப்பது தாய்லாந்து இருநூற்றி நாற்பது முள்ளுவாடி இருநூற்றி இருபது இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி ஐம்பது பச்சைமலை இருநூற்றி முப்பது தாய்லாந்து இருநூற்றி நாற்பது முழுவாடி இருநூற்றி இருபது இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு சேலம் பாயிண்ட் ரேட் கருமுந்துறை இருநூற்றி ஐம்பது பச்சைமலை இருநூற்றி முப்பது தாய்லாந்து இருநூற்றி நாற்பது முழுவாடி இருநூற்றி இருபது இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு மல்லூர் பாயிண்ட் ரேட் கருமந்து இருநூற்றி ஐம்பது பச்சமலை இருநூற்றி முப்பது தாய்லாந்து இருநூற்றி நாற்பது முள்ளுவாடி இருநூற்றி இருபது இன்று விலையில் பதினைந்து ரூபாய் குறைவு தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க